வணக்கம் பாலமுருகன். திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு குடமுழுகு இருக்கு பாத்தீங்களா, குடமுழுகு அது தமிழ்ல தமிழ்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை வீர தமிழர் முன்னணி, அதாவது இவன் வச்சிருக்காங்க நாம் தமிழர், இது ஒரு கட்சி, வீர தமிழர் முன்னணி. எப்படி பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த சங் பரிவார்லாம் அடிஷ்னலா இந்த இந்த அல்ல கைகளுக்கு ஒரு இந்து முன்னணி சந்து முன்னணி அப்படி இப்படி முன்னணி வச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி இவன் ஒரு வீரத்தமிழர் முன்னணிங்கிற பேர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருந்தாங்களாம். அதுக்கு அரசு இப்போ தடை விதிச்சிருச்சான். அதனால பொங்கி எழுந்திருக்க அந்த சைமன் செபஸ்டி. எதற்காக இவன் பொங்கு பொங்குன்னு பொங்குனா அப்படிங்கிறத பார்க்கலாம். இவன் மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய போராட்டம் அப்படின்னா வரவே மாட்டான். எப்படி இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி தொங்கு சதைகள் இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, மதத்தை கட்டிக்கிட்டு அழுவாங்க பார்த்தீங்கல்ல, மதம் சம்பந்தமான கோட்பாடுகளை கொண்டுட்டு வந்து இன்னொரு மதத்துக்கு எதிராக கொம்பு செய்ய விடுவாங்க பார்த்தீங்கல்ல, அந்த வேலையை தெளிவாக இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய கும்பல்கள் தெல்ல தெளிவாக செய்யும். அதன் அடிப்படையில் ஒரு தொங்கு சதையை முந்தானைத்து திருவண்ணாமலை கோயிலை வந்துட்டு புனித நகரமா மாத்தணும், அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி இறைச்சியெல்லாம் கட் பண்ணக்கூடிய இடத்தெல்லாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி விஷ நஞ்சை வந்து ஒரு கேடு கெட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா. இது அந்த அந்த பொறுக்கி பேரே என்ன, அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொறுக்கி வந்து சொன்னதை இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு பாத்தீங்களா பெரிய அளவுக்கு விளம்பரம் போட்டுட்டு இருந்தாங்க. இதை உத்தரப்பிரதேசத்துடைய மாடல். அவனுங்க என்ன பண்ணுவாங்க, வெறுப்பு பிரச்சாரத்தை மிக தொடர்ச்சியாக தெளிவாக செஞ்சுக்கிட்டே வருவானுங்க. இத இப்போ இந்த பீரியட்ல, அதுவும் எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்துல தொடர்ச்சியாக இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வருவாங்க வருவானுங்க. அதன் அடிப்படையில இவனுக்கு அந்த வார்த்தையை போட்டதும் இல்லாம இப்போ சைமன் செபஸ்டி இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறான். அங்க தமிழ்ல குடமுழுக்கு பண்ணிருக்க வேண்டியது வந்து திமுக அரசு பண்ணிருக்கணும் இல்லையா, ஆனா அங்க சமஸ்கிருதத்துலதான் மிகப்பெரிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு, இதை வந்துகிட்டு கேட்கறதுக்கு நாதி இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒப்பாரி வச்சிருக்கான். தெரியாம தான் கேட்கிறோம். உச்ச நீதிமன்றம் முந்தானத்துக்கு என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக கூடிய விஷயத்துல ஆகம விதிகளை பின்பற்றாத கோயில்கள்ல நீங்க போஸ்டிங் போட, பின்பற்றாத கோயில்ல வேணா உங்க போஸ்டிங்கை போட்டுக்கோங்க, மற்ற ஆகம விதிகள் வந்துகிட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு நீங்க எதையுமே போடக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கு. அப்போ இவனுங்க சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓது ஓதுங்க குடமுழுக்கு ஓதுங்கன்னு சொன்னா அங்க உச்சநீதி இவனுக்கு எது எதுக்கு எடுத்தாலும் பார்ப்பனர்கள் எல்லாம் எங்க ஓடிடுறாங்க கேட்டீங்கன்னா கோர்ட்டுக்கு ஓடிடுறாங்க. அப்போ இவன் வந்துகிட்டு திசை திருப்புறதுன்னு சொல்றோம் பாத்தீங்கல்ல, இந்த பிரச்சனை நேத்திக்கு தான் இவனுக்கு வந்து தமிழ் உணர்ச்சி பொங்குன மாதிரி பொங்கிட்டு இருக்கானே. ஆயிரம் ஆண்டுகளாக ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பார்ப்பான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூதின் அடிப்படையில நம் இனம் அடிமையாக போனது வரலாறு. அதனால் பார்ப்பனியத்தை எதிர்த்து களம் கண்டு திராவிடர் இயக்கம் இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களை உரிமையை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியதும் வரலாறு. இதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கும் போது இவன் வழக்கம் போல திசை திருப்பி விடக்கூடியது. சங்கி என்றால் சக நண்பன் சொன்னது இந்த நாயோடைய வாயி. இப்பார்ப்பானை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து பஜனம் பாட விடும் போது இவனுக்கெல்லாம் அதான் தோணல. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இப்போ இந்த தமிழ்ல குடமுழுக்கு நடத்தாததுக்கு காரணம் திமுக அரசு அப்படின்னு சொல்லி பழிய தூக்கி மேல போடுறான்னா, முந்தானைத்து வரைக்கும் முருகன் மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிஜேபி கையில எடுத்துக்கிட்டு மூக்கறுப்பட்டு அது பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம உட்காந்துருக்கு. இதன் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய அல்லக்கை ஜால்ராக்கள் எல்லாமே அவ அடுத்த மதத்துக்கு பக்கத்துல கொம்பு சீவிடக்கூடிய சிக்கந்தர் மலை, திருவண்ணாமலை திருப்பரங்குன்றத்தை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஒரு உள்துறை அமைச்சரே வந்துகிட்டு இங்க கொம்பு சீவிடக்கூடிய செஞ்சுட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போது இவன் தனி ஒரு ஆவர்த்தனம் வந்துகிட்டு பாடி இங்க திரு திருவள்ளூர் என்னது திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு கேட்பாரே இல்லைன்னா, திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு தாண்டா பிரச்சனை, அங்க தமிழ் பிரச்சனை. திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் நீ வந்துகிட்டு வேண்டா, ஆஹ் முருகனே திருவிளையாடல் படத்துல வந்துகிட்டு என்ன இந்த மதுரைக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயமே கே பி நாகராஜன் திருவள்ளூர் திருவிளையாடல் படத்துல வந்திருக்கும். அதே போல அந்த அம்மா வீட்டுக்காரங்க வந்து சொல்லுவாங்க, சதா எந்த நேரமும் நீங்கள் திரு திருமுருகனை கடவுளை நினைத்து எம் பெருமானை நினைத்து நீங்கள் பாடிக்கொண்டிருக்கும் போது இதுக்கு நீங்க அவரிடமே முறையிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லவும் அவர் போய் பாடுவார். எம் கே தியாகராஜ பாகவதர் வந்து பயங்கரமா சூப்பர் பாட்டு ஒன்று பாடுவார். அந்த பாட்டை கேட்டு முருகன் சிவபெருமான் வந்து உருகி வந்து அப்புறமேட்டுக்கு பாலையா கிட்ட பாடி, அதெல்லாம் வரலாறு, உங்களை பொறுத்த வரைக்கும் வரலாறு. நம்ம சினிமான்னு சொன்னோம்னா இவங்க சண்டைக்கு வந்துருவாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமா அசந்தையில த தொடையில என்ன பண்ணுவாங்க, கயிறு திருச்ச மாதிரி இதை வரலாறா மாற்றக்கூடிய வேலை எதுன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவனுங்களுடைய வேலை. ஏன்னா வரலாறை தொடர்ச்சியாக மாற்றுவதற்கு தான் இந்த மாதிரி அல்லக்கை புறம்போக்குகளை ஃபுல்லா வச்சுக்கிட்டு இவனுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் அது இதுன்னு வச்சு இவன் நடத்திட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவனும் வீரத்தமிழர் கட்சியில இருக்கிறவனும் தனித்தனியாவா இல்ல ஒன்னாவாங்க தெரியாது. ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் பிஜேபியில இருப்பாங்க. இவங்களுடைய அமைப்பை பாருங்களேன், கரெக்டா நாம் தமிழர்னு ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க. இந்த அமைப்பு இவங்களுக்கு பத்தாது, அதனால இவங்க வீரத்தமிழர் முன்னணின்னு ஒரு அமைப்பு வைப்பாங்க. ஆனா நாம் தமிழர் அமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அஜெண்டால இருக்கக்கூடிய விஷயம் என்ன, இஸ்லாமியர்களை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இஸ்லாமியர்களை ஒரு குறிப்பான கண்ணோட்டத்தோடய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவன் இவனுடைய இதுல எழுதி வச்சிருக்காங்கன்னா, அந்த வீரத்தமிழர் முன்னணியில யாரை யாரை நீ வச்சுக்குவ?
முஸ்லீம்ஸ் வச்சுக்குவியா, கிறிஸ்டின்ஸ் வச்சுக்கியா, குறிப்பா பெண்களை வச்சுக்குவியா? ஆர்எஸ்எஸ் உடைய தாய் அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இங்க தேவையான அத்தனை விதமான அந்த என்ன கொம்பு சீவி வரக்கூடிய வேலையை ஃபுல்லா அது செய்யும். அதனுடைய அரசியல் வடிவமா வந்துட்டு பிஜேபி இருக்கும். அதே போல இங்க நாம் தமிழர்னு வெளியில சும்மா சோ காட்டுறதுக்கு வந்துகிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு கீழே அல்லக்கை வேலை இவங்களுக்கு சொம்படிக்கிறதுக்குன்னு இந்த வீரத்தமிழர் முன்னணின்னா நான் தெரியாம தான் கேட்கிறேன். உனக்கு ஒரு கட்சி வச்சு ஒரு இயக்கத்தை வச்சு டெபாசிட் வாங்குறதுக்கு யோக்கியதை இல்லை. இதுல துணை கட்சி, இதுல நாம் தமிழர் முன்னணி அப்படிங்கிற பேர்ல நீ வந்துட்டு நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுவ. திமுகவின் அரசு வந்து தோல்வி அடைந்து விட்டது. யாருக்கு பயந்து இந்த விஷயத்தை வந்துகிட்டு தடை விதித்து விட்டது? திமுக வந்து பிஜேபிக்கு பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்கானே. பயந்துகிட்டு இவர் பெரிய வந்து கூந்தல், இவரு இந்த கூந்தலுக்கு பயந்துகிட்டு வந்துகிட்டு பிஜேபியே பயந்துருச்சு. பயந்து போய் இவருக்கு வந்து தடை விதிச்சிருங்க, தடை விதிக்கலைன்னா மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிரும், அதனால வந்துட்டு தடை. ஏண்டா கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா? தடை விதிச்சிருக்குன்னா என்னடா அர்த்தம்? உனக்கு வந்து அனுமதி கிடையாது, நீங்க எல்லாம் ஒன்னா நம்பர் புறம்போக்குங்க, நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துற லட்சணம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால உங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது, அந்த இடத்துல மக்கள் கூடக்கூடிய இடம், உன்ன மாதிரி புறம்போக்குகள்லாம் அங்க வர்றாங்க பத்தியில, அந்த மாதிரி இல்லை, அங்க பொதுமக்கள் வந்து கூடக்கூடிய இடம். இவனுக்கு ஏதாவது அல்லு செல்ற வேலையை பண்ணிடுவானுங்க. ஏன்னா இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, மதுரையை களமாக எடுத்திருக்கிறது இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் வகையரா கும்பல்கள் எல்லாமே. மதுரையை கரெக்டா தென் மாநிலத்தை வந்து கரெக்டா கையில் எடுத்துக்கும் போது பக்கத்துல நூறு கல் கல் தொலைவில் இருக்கிறது திருச்செந்தூர், ஆஹ் திருச்செந்தூருடைய முருகன் கோவில். கரெக்டா பாருங்க, இவன் வந்து வம்புழுக்கக்கூடிய விஷயமும் முருகன் கோவில். அப்ப இவனுங்க கையில எடுத்திருக்கிறது முருகன் கோவில். இவன் எடுத்திருக்க வேலையை தூக்குறேன் இதை தூக்குறேன்னு சொல்லிட்டு எடுத்து சுத்திட்டு வரும்போது அது முருகன் கோயில். இவனுங்களுடைய பிளானே சாமியை வச்சு இங்க அரசியல் பண்ணலாம், அதுக்கு இந்த மாதிரி அல்லகைகளை விட்டு இது மேலும் கவனப்படுத்தலாம், இதை வந்துகிட்டு மீடியா முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணலான்னு கேடுகட்ட கேவலமான ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியா செய்வானுங்க. அதன் அடிப்படையில சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்கின்ற ஒரு காரணத்துக்காக அங்க உங்களுக்கு போராட்டம் பண்றதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறை மறுத்திருக்கு. இவனே உன் வாயில விட்டு ஒத்துக்கிட்டான், காவல்துறை ஏற்கனவே அனுமதி கொடுத்தது அப்படிங்கும் போது அனுமதி கொடுத்துச்சு இல்ல, ஏற்கனவே அனுமதி கொடுத்துச்சுல்ல, அந்த அனுமதி கொடுக்காம இருந்து தொடர்ச்சியா நீ வம்பு பண்ணிட்டு இருந்தேன்னா கூட அது ஒரு லாஜிக் இருக்கு. அப்ப ஏற்கனவே அனுமதி கொடுத்த காவல்துறை இப்ப மறுக்குதுன்னா அதற்கான காரணத்தை தெளிவா சொல்லியிருக்கும். அந்த இடத்துல இப்ப மறுபடியும் சென்சிட்டிவான பிரச்சனை உருவாகின்ற காரணத்தினால உங்களுக்கு அங்க அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு? ஒரு கவர்மெண்ட் நடத்துதுன்னா சட்டம் ஒழுங்குக்கு வந்து இவன் தான் வாய்க்கு விழி கிளிய கிளிய வக்கனை போடுறான்ல. தமிழ்நாட்டுல எங்கேயாவது மூலையில ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு நேரடியா முதலமைச்சர் பொறுப்பேற்றுக்கிட்டு பதவி ராஜினாமா பண்ண சொல்றதுக்கு சொல்ற அளவுக்கு டெய்லி நாலொரு பொ பொழுது அறிக்கை எழுதுறான்ல.
உன் மேல கேஸ் கொடுத்து இன்னைக்கு இருக்க உச்ச நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்குல்ல, ஆஹ் நேரடியா இவன் ஏழு முறை எனக்கு கருக்கலைப்பு பண்ணுனான்னு சொல்லியிருக்கக்கூடிய கேஸுக்கு நீ என்ன பொறுப்பு எடுத்துக்கிட்டு நீ அதை முதல்ல அதுக்கு ஏதாவது பொறுப்பை எடுத்திருக்கிறியா? அந்த பொறுப்பின் அடிப்படையில ஏதாவது அதுக்கு அடுத்த கட்ட வேலையை செஞ்சிருக்கியா? நீ எதுவுமே செய்ய மாட்ட. ஆனா இங்க நீ எதிர்க்கக்கூடிய ஆள் எல்லாமே உன்கிட்ட ஒவ்வொரு முறை பத்தினியும் நிரூபிச்சுட்டே உட்காந்துக்கணுமா? அரசு நிரூபிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு அதற்கு உயிர் போன்றது. அப்போ அந்த விஷயத்துக்கு வந்து ஏற்கனவே அனுமதி கொடுத்துருக்குன்னா இப்போ அனுமதி கொடுக்காததுக்கு காரணம் இவனுங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த முருகனுடைய பஞ்சாயத்து தான், திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து தான். மறுபடியும் இதை இதை பெரிய அளவுக்கு கலவரமா கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக வீரியமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யும் போது இது மேலும் ஒரு தலைவலியை உண்டு பண்ணிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக இவங்க இந்த கவர்மெண்ட் வந்துகிட்டு தடை வச்சிருக்காங்க. இவன் தான் சொல்லியிருக்கான், நான் நீங்க அப்படி மட்டும் எனக்கு வந்துட்டு அனுமதி கொடுக்கல, தடையை மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு. நீ ஒரு ஆம்பளையா இருந்தேனா, இதைத்தான் சொல்றேன். இவன் தான் அடிக்கடி சொல்லுவான்ல, நான் நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆம்பளைன்னு சொல்லிட்டு. நீ உண்மையிலேயே நீ ஒரு ஆம்பளையா இருந்தேன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அளவிற்கு நீ வந்துகிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டு பார்ப்போம். நீ தான் என்ன சொல்ற, நேர்மையா ஒத்துக்கணும், கவர்மெண்ட் கிட்ட போய் நாங்கள் தடையை மீறி தடையை மீறி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள், இந்த கைதுக்கான லிஸ்ட் இத்தனை பேர் கைதாகும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவுமே பண்ணாம நேர்மையா அந்த அந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது வன்முறை எதுவுமே செய்யாம கௌரவமா எழுதி கொடுத்த சீட்டின் அடிப்படையில அத்தனை பேர் போய் ஸ்டேஷன்ல போய் இன்னைக்கு கைதாகிறது தான் யோக்கியதை. அந்த யோக்கியதையை தான் இங்க காலகாலமாக நூறு ஆண்டுகளாக இங்க மரபாக ஃபாலோ பண்றது திராவிடர் இயக்கம். ஒரு அரசு வந்துகிட்டு அரசுக்கு எதிரான கொள்கைகளை இயக்கம் வந்துகிட்டு முன்னெடுக்கிறது என்றால் முதல்ல அவங்ககிட்ட அனுமதி கேட்போம். அனுமதி மறுத்தால், நீங்கள் அனுமதி மறுத்தீர்கள் என்றால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம், நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வாய்மொழியை முதல்ல எழுத்து வழியா கொடுத்துட்டு இந்த கைதில் நாங்கள் இத்தனை பேர் வந்து கைதாகிறோம் அப்படின்னு சொல்லி எழுத்து கொடுத்துருவோம். அதே மாதிரி அந்த நிகழ்ச்சிக்கு வந்தோடனே அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க. பேசுனதுக்கு பிறகு கண்ணியமாக காவல்துறை பொதுமக்கள் யாருக்குமே தொந்தரவு கொடுக்காம கண்ணியமாக அந்த வண்டியில ஏறி உட்காந்துக்குவாங்க. அது கைதாகும். அவங்க வழக்கு போட்டாங்கன்னா அந்த வழக்கை எதிர்கொள்வோம். இதுதான்டா இங்க இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்துடைய வரலாறு. நீ உண்மையிலே ஒரு ஆம்பளையா இருந்தேன்னா அவ சொன்ன மாதிரிக்கு எத்தனை மீட்டிங்ல வந்துகிட்டு நான் யார் தெரியுமான்னு கேட்டா தெரியுமா, நீ யாருங்கிறத வந்துகிட்டு இந்த ஒரு விஷயத்துல ப்ரூஃப் பண்ற. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் வரவை, அத்தனை பேர்த்தையும் வரவை, வீரத்தமிழர் முன்னணியில் இருக்கிறவங்க அத்தனை பேர் அங்க வரட்டும். வந்ததுக்கு பிறகு இத்தனை பேருமே கைதாகுவதற்குரிய லிஸ்டை கொடுங்கறாங்க. லிஸ்ட் அடி, பிரிண்ட் அடி, சில்லர்ஸ் லிஸ்ட்ல பிரிண்ட் அடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பிரிண்ட் அடிச்சு காவல்துறைக்கு முதல்ல கொடு. அங்க தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த அந்த கோயிலுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எத்தனை பேர் நாங்க அரெஸ்ட் ஆக போறோம் சார், நாங்க நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி நேர்மையாக ஜென்யூனாக உணர்றதுக்கு உணர்ந்த போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் செஞ்சு பாரு. அதுல ஒரு ஒரு அறம் இருக்கும். அதை விட்டுவிட்டு சும்மா இந்த இந்த இருட்டு விடிய காலையில பூனை கத்து மத்தியில பூச்சாண்டி அந்த வேலையை வந்து நீ தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கான காரணம், இவன் தமிழ்நாட்டுல ஒரு போராட்டம் நடத்தி அந்த ஒரு போராட்டம் கூட வெற்றி அடைந்தது அப்படிங்கிற வரலாறு அவனுக்கு கிடையாது.
ஏனென்றால் தமிழ்நாடு மக்கள் இங்க இருக்கக்கூடிய ஜோக்கர்களை ஏகப்பட்ட பேரை அடையாளம் கண்டு வச்சிருக்கு. அதுல சவுண்டு கொடுக்கக்கூடிய ஜோக்கர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜோக்கர் தான் இந்த சைமன் செபஸ்டி. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இவனுக்கு டெபாசிட் கூட கொடுக்க முடியாத அளவிற்கு மக்கள் இவனை அந்த தரத்துல வச்சிருக்காங்க. இவன் சவுண்டு கொடுக்குறான், நான் தான் அதிபர், நான் தான் அதிபர், நான் வானத்தை வளைச்சு போடுவேன், இல்ல அவ உடைச்சு போடுவேன்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் இன்னும் சாகிற வரைக்கும் இவன் பேசிக்கிட்டு இருப்பான். காரணம், இவன் வாயில ஒர்க் பண்றதுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுல பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆல இறக்கி விட இறக்கி விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விலை போன டாக்.
ஆரம்பிக்கலாங்களா?